அதாவது அந்த ஒளியியல் மாயை இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். சீரியஸ் அந்த இடம் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது இப்படி இருந்துட்டு போகிறதுக்கு. ஆனால் ரவுண்ட் தண்ணி போத்தல் இல்லை இந்த இடத்துல, கொஞ்சம் இந்த ஷேப்பில் தான் இருக்குது. இந்த முன்னுக்கு வர ஜங்ஷன் தான் வந்துட்டு எலஹரைக்கு போகிறோன்னா இதில் ரைட்டுக்கு போகணும். அதே மாதிரி லெஃப்ட்டுக்கு போகிறோன்னா டிரைவர்ஸ் யாருமே இல்லை. ஓகே, பாட்டில் வச்சாச்சு பாருங்கள். ஏத்தம் பக்கம் போய்த்துட்டு இருக்குது. ஓகே பாருங்கள், இது வந்துட்டு சுட சுட ஆவி பறந்துட்டு இருக்குது இந்த சோளம் குலையில். டேஸ்ட் நல்லா இருக்குது. நிறைய இடங்கள் இப்படி கிடைக்கிறது. ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இந்த டேஸில் வந்துட்டு Sri Lanka வில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்துட்டு நிறைய கிராமப்புறங்களை தான் வந்துட்டு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டுட்ருக்கிறேன். ஃபுல்லாக வந்துட்டு அந்த அட்வென்ச்சராக கொஞ்சம் அப்படி கேம்பிங் அதை மாதிரியான இதில் தான் நான் போட்டுட்ருக்கிறேன். அதில் வந்துட்டு இப்போ நான் இருக்கிற இடம் வந்துட்டு ஒரு இடத்துக்கு நான் போய்த்துட்டு இருக்கிறேன். எப்படின்னு சொன்னால் கிரித்தேல டு நாவுல ரோட்டில் தான் வந்துட்டு இப்போ நான் போய்த்துட்டு இருக்கிறேன். அதில் வந்துட்டு பக்கமுனன்னு சொல்கிற இடத்துல தான் இப்போ நின்றுட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல இருந்து இன்னொரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் வந்துட்டு ஒரு இடம் ஒன்று வருது. அது சொல்லுவாங்க வந்து Magnetic ஹில்னு சொல்லி இலங்கையில் முதல் முறையாக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இடம். ஒளியியல் மாயைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. இப்போ எப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஏத்தம் ஒன்று இருக்குது. அந்த இறக்கத்தில் நாங்கள் வாகனத்தை நிப்பாட்டி நியூட்ரலில் வச்சேன்னு சொன்னால் அது ரிவர்ஸ் அந்த ஏத்தத்தை நோக்கி வந்துட்டு அந்த கார் போகுது. அதே போல் வந்துட்டு ஒரு தண்ணி போத்தலை வச்சா வந்துட்டு உருண்டு போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்த தான் நான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அதாவது முதல் முறையாக வந்து இலங்கையிலே கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய நாடுகளில் இருக்குது. இந்தோனேஷியா, அதே மாதிரி லடாக்கில் இருக்குது மெயினாகவே. பைக்கர்ஸ் கிரேசி போட் அங்கே போனால் கட்டாயம் அதுக்கு போவாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து அந்த டிஸ்டன்ஸுக்கு நான் போய் பார்ப்போம். அந்த ரோட் வந்துட்டு இருக்குதான்னு சொல்லி நாங்கள் நேராக போய்ட்டு லைவாகவே வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இதான் வந்துட்டு இந்த இன்றைய விளாக் வந்துட்டு இந்த இந்த ரோடு வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கம் மரங்களாலேயும் ஒரு பக்கம் ஆறு, அதே மாதிரி இன்னொரு பக்கம் வயல்களால் சூழப்பட்ட ஒரு இடம் தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்த பாருங்கள், ஃபுல்லாகவே வந்துட்டு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் வந்துட்டு வயலும் அதே மாதிரி நடுவில் ரோடு அமைஞ்சிருக்குது. இதுக்கு அந்த பக்கத்தில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஆறு போய்த்துட்டு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோடு வந்துட்டு போகிறதுக்கு. ஏன்னா இப்போ இடங்கள் வந்துட்டு இலங்கையிலேயே வந்துட்டு இப்போ குறைஞ்சிட்டு வருது நிறைய பில்டிங்ஸ் வரதால. இப்போ இந்த ஏரியாக்கள் வந்துட்டு அதே மாதிரி அந்த நிறைய சனத்தொகை இல்லாததால வந்துட்டு ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணாங்க. எனி டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துப்புரவு இருக்கும். சில இடங்களில் வந்துட்டு அதாவது ட்ராவல் பண்ணுறவங்க வந்துட்டு சாப்பிட்டு அதுக்குரிய பார்சல்கள் அதெல்லாம் வந்துட்டு அந்த இடத்துல போட்டுட்டு போகிறாங்க. அது ஏழு நாள் தவிர்க்கிற அளவுக்கு நல்ல நமக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் வந்துட்டு க்ளீனாக வச்சிருந்தா தான் வந்துட்டு இந்த இடங்களை வந்துட்டு இவ்வளோ அழகாக க்ளீனாக பாவிக்கலாம். பாருங்கள், சிங்கள மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருந்தாலும் அவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த முன்னுக்கு வர ஜங்ஷன் தான் வந்துட்டு எலஹரைக்கு போகிறோன்னா இதில் ரைட்டுக்கு போகணும். அதே மாதிரி லெஃப்ட்டுக்கு போகிறோன்னா பல்லே கமன்னு சொல்லி நான் அந்த ஏரியாவுக்கு போயிட்டு இல்லை. கலகவேலன்னு சொல்லியும் போட்டிருக்குது. அந்த இடத்துக்கு இந்த லெஃப்டால் போகலாம். நான் போகணும் இந்த இதில் வந்துட்டு ரைட்டுக்கு போட்டு எலஹரை, இதை வந்துட்டு எலஹரை ஏரியா தான் இது. இப்போ இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிற மாதிரி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்ல மாதிரி தான் வந்துட்டு அந்த இடம் அமைஞ்சிருக்குது. பக்கமுன்னு அந்த Magnetic ஹில்னு சொல்கிற இடம். இப்போ அந்த இடத்த தான் வந்து நான் தேடிட்டு போய்த்து கொண்டு இருக்கிறேன். இது வந்துட்டு எலஹர் டவுன். இன்னைக்கு கிளைமேட் வந்துட்டு அவ்வளோ கூலாக இருக்குது. எனி டைம் வந்துட்டு இந்த இடம் அப்படி அந்த ஏரியாவில் போகக்குள்ள கிளாஸை பணிச்சிட்டு போகிறது அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த ஏரியாலெல்லாம்.
இதே வந்து நான் மார்னிங் டைமில் வந்தேன்னா வந்துட்டு நல்லா அந்த எப்படி சொல்கிற சன் பாட்டு ரிஃப்ளெக்ட் ஆக போகல நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் அந்த கிளைமேட் அந்த மழை பெய்யக்கூடிய மாதிரி இருக்கிறதால வந்துட்டு மந்தாரமாக இருக்குது, கொஞ்சம் இருட்டு மாதிரி. ஆனால் இதுவும் ஓகே ட்ராவல் பண்ணுறது, கிளைமேட் செமையாக இருக்குது. இன்னும் அந்த வீடியோக்கு வந்துட்டு அந்த கிளியராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வந்துட்டு மார்னிங் டைமில் வந்தால் நல்லாயிருக்கும். சீரியஸ் அந்த இடம் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது இப்படி இருந்துட்டு போகிறதுக்கு. இந்த டைமில் வந்து கிளாஸ் ஓப்பன் பண்ணிட்டு ஓட இல்லை, என்ன அவ்வளோ கூலாக இருக்குது கிளைமேட். இப்போ நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த முன்னுக்கு வர ரோட்டில் வந்துட்டு லெஃப்ட்டுக்கு போனோம்னு சொன்னால், இடது பக்கமாக போனோன்னா வந்துட்டு அந்த முறக்கங்க அந்த டேம்னு சொல்லுவாங்க. அந்த டேம் இருக்கிற ஏரியாவுக்கு போகணுன்னா இதில் லெஃப்ட்டுக்கு போட்டு போகலாம். அதே மாதிரி இந்த விலங்குற ஒரு ஏத்தம் ஒன்று இருக்குது தானே, அந்த ஏத்தத்தில் ஏறி அங்கால பக்கம் இறங்கினோன்னைக்கு தான் அந்த Magnetic ஹில்னு சொல்லுற இடம் இருக்குது. நான் கிட்ட போய் தான் அந்த இடத்த காட்டுறேன். இப்போ நான் வந்து டேமுக்கு போகிற வழியில் வந்துட்டு இந்த கடையில் இப்போ இந்த வழியாக தான் நான் வந்தேன். வந்துட்டு இது டேம் போகிற வழி. இங்கே வந்துட்டு எப்படின்னு சொன்னால் வந்து தண்ணி போத்தல் வச்சா உருளும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரவுண்ட் தண்ணி போத்தல் இல்லை இந்த இடத்துல, கொஞ்சம் இந்த ஷேப்பில் தான் இருக்குது. அதால் வந்துட்டு கூல் போத்தல் ஒன்று உடைக்கவா நான் கொண்டு போய் செக் பண்ணுறதுக்கு, அவர் உடைக்கிறார் அவசரப்பட்டு. சரி, இப்போ இதையும் வச்சு பார்ப்போம், அப்படி எல்லாத்தையும் அதையும் வச்சு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எப்படிங்க? ஓகே, இந்த இருக்கிற அந்த வேன் போகிறதுக்கு அங்கால தான் வந்துட்டு அந்த Magnetic ஹில்னு சொல்கிற இடம் இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணி. ஓகே, போகலாம். ரைட், இந்த ரோடு வந்துட்டு ஃபுல்லாக போகுது டேமுக்கு போகிற வழியில். இந்த இடங்களில் ட்ரோன்ஸ் எல்லாம் ஃப்ளை பண்ண இயலாது, பெர்மிஷன் கேட்கணும். இப்போ நான் போகணும் அந்த ஏரியாவுக்கு. ஓகே, இந்த ஏத்தம் தானே இது. இந்த ஏத்தத்தில் தான் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த Magnetic ஹில்னு சொல்கிற, அதாவது அந்த ஒளியியல் மாய இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த பெண்ட்லேருந்து இவ்விடத்துல பார்த்தீங்கன்னா காட்டுங்க, அதை அந்த ஒரு கேட் மாதிரி ஒன்று இது பாருங்கள். அந்த ஏரியாக்குள் இடைப்பட்ட இடத்துல தான் வந்துட்டு இந்த Magnetic ஹில்னு சொல்கிறது வேலை செய்யுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை செக் பண்ணி இப்போ வந்து இந்த வாட்டர் பாட்டில் இல்லை எங்களுக்கு, அதால் வந்துட்டு இந்த பாட்டில் ஒன்று எடுத்திருக்கிறோம். ட்ரிங்க் கொண்டு தான், சாஃப்ட் ட்ரிங்க் கொண்டு இந்த பாட்டிலை வச்சு பார்ப்போம் சக்ஸஸ் ஆகுதான்னு சொல்லி. இவ்விடத்துல நான் வேக்காவில்லை, இந்த இடத்துல வச்சு பார்ப்போம். ஓகே, பாட்டிலை வச்சாச்சு பாருங்கள். ஏத்தம் பக்கம் போய்த்துட்டு இருக்குது. இதே ஒரு தண்ணி போத்தலாக இருந்தால் இன்னும் நல்லாவே சுழண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இது வந்துட்டு ஃபுல்லாகவே ஏத்தம் போகிற பக்கத்து தான் போகுது பாருங்கள்.
வாகனம் ஒன்று வராதால ஓகே. இது ஃபுல்லாக இங்கே ஏற்றம் பாருங்கள், இந்த பக்கத்தை நோக்கி போய்த்துட்டு இருக்குது. ரைட், இப்போ இந்த இடத்துல வச்சு பார்ப்போம். அவடத்துல ஓகே, அந்த இடத்துல வந்துட்டு ஈர்ப்பு விசை ஒன்று இருக்குதான்னு சீரியஸாக விளங்குது. இந்த பக்கம் பார்த்தாலே விளங்குது நல்ல உயரம்னு. இந்த பக்கத்தை பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போ போத்தில் உருண்டை போய்த்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த இடத்த பார்க்க இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஈர்ப்பு விசை கூட மாதிரி தான் விளங்குது. இது வந்துட்டு எப்படி சொன்னால் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் இந்தோனேஷியா போன டைம் வந்துட்டு அங்கே ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு எங்களுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண கிடைக்கல. ஆனால் வந்துட்டு இங்கே அதுவும் இலங்கையில் முதல் முறையாக வந்துட்டு அதாவது ஒரே ஒரு இடத்துல தான் வந்துட்டு இந்த ஒளியியல் மாயை அமைஞ்சிருக்குது. இப்போ நான் இங்கிருந்து காரை எடுத்து ரோட்டில் வச்சு நியூட்ரலில் வச்சு பார்ப்போம், காரை இழுக்குதான்னு சொல்லி. காரை இழுத்துச்சு சொன்னா எங்களுக்கு சக்ஸஸாக இதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ நியூட்ரலில் வச்சுட்டு ஹேண்ட் பிரேக்கும் இல்லை, நான் பிரேக்கில் வந்து கால் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நியூட்ரலில் இருக்குது கார். மொல்ல மொல்ல வந்துட்டு அந்த உயரமாக இருக்கிற பக்கத்தை நோக்கி போய்த்துட்டு இருக்குது, ஸ்லோவாக போய்த்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த உயரமாக இருக்கிற பக்கத்தை நோக்கி போய்த்துட்டு இருக்குது. இப்போ போக போக ஃபாஸ்ட் ஆகிட்டு போகுது பாருங்கள். ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகிட்டு இப்போ அந்த ஏத்தம் அதிகமாக இருக்கிற பக்கத்தை நோக்கி வந்துட்டு ஃபாஸ்ட்டாகவே மூவ் ஆகிட்டு இருக்குது பாருங்க கார். ஓ, சீரியஸாக வேறு லெவல் ஏத்தத்தை நோக்கி வந்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் வந்துட்டு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிடணும் சரியா. இப்போ நியூட்ரலில் போட்டு தான் டெஸ்ட் பண்ணி இப்போ பார்க்கல இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வந்துட்டு நியூட்ரலில் வச்சுட்டு காரை ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நானும் கீழே இறங்க போகிறேன். இறங்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி ஆகுதுண்டு. ஓகே, கொஞ்சம் ரிஸ்க் தான் இந்த வாகனம் அடிக்கடி வாரத்தால் இருந்து உங்களுக்காக வந்துட்டு இதை ட்ரை பண்ணுறேன். இப்போ கீயெல்லாம் ஆஃப் ஆக்கியாச்சு, ஸ்டார்ட் ஆஃப். இப்போ நான் வந்துட்டு காரை விட்டு கீழே இறங்குறேன். இறங்கிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. மூவ் ஆகுது. இங்கே பாரு, டிரைவர் இல்லை காரில், ஆனால் மூவ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். சீரியஸாக மூவ் ஆகுது, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது பாருங்கள். ஸ்பீட் கூடுது, ஃபாஸ்ட்டாக ஆகிட்டே இருக்கிறதால பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த கார் மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓ, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. ஓகே, நேராக வச்சு பார்ப்போம். ஆனால் இது ஒரு சைடுக்கு தான் ஓட்ட போட்டலும் போகுது. ஓகே, இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த இடம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, இன்னொரு முறை ட்ரை பண்ணுவோம். இப்போ இறங்கியாச்சு. சீரியஸாக கார் வந்துட்டு பாருங்கள், ஸ்லோவாக வந்துட்டே இருக்குது அப்படியோ. ஆனால் வர வர தான் ஃபாஸ்ட் ஆகிட்டு வந்துச்சு. டிரைவர் யாருமே இல்லை காரில் பாருங்கள், டிரைவர்ஸ் யாருமே இல்லை. ஒரு சைடு போகுது கார். ஆனால் போக போக வேகமாக வந்து குறிப்பிட்ட எந்த ஏரியா வரக்குள்ள கொஞ்சம் வேகமாகிட்டு போகுது. ஓ, இப்போ குடிங்க.
கைஸ் என்ன செஞ்சாருன்னு சொன்னா
வாங்கின உடனே வந்துட்டு இதை நான் அடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, அவர் எடுத்து வந்து உடச்சி குடிக்க போகிறான் சார். குடிக்கிறதுக்கு இல்லைன்னு இப்போ குடிக்கலாம். இந்த இடம் தான் வந்துட்டு இப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ இந்த இடத்துல இருந்து அதாவது மொரக்காக அந்த டேம் இருக்கக்கூடிய இடத்திட்ட வியூ பாயிண்ட் தான் போய்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஏரியா வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அதேமாதிரி இந்த விளங்குற மலை தொடரில் வந்துட்டு மேலே வந்துட்டு ஃபுல்லாகவே யானைகள், அதாவது யானை ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி சீனெல்லாம் பார்க்கலாம். அதில் தான் எனக்கே தெரியும் வந்துட்டு யானைகள்லாம் வந்துட்டு மலை ஏறும்ண்டு. இந்த மலைக்கு மேலே எல்லாம் வந்துட்டு நின்று பார்த்துட்டு இருக்கும் யானைகள். அதேமாதிரி ரோட்ஸுக்கு வரும், இந்த இடத்துக்கெல்லாம் வந்து நின்றுட்டு இருக்கும். இப்போ நான் போகிறோம் இந்த வியூ பாயிண்ட் இருக்கிற இடத்துக்கு. அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் இடது பக்கம் வர்றது வந்துட்டு மொரக்காக அந்த டேம். இது பெரிய ஒரு குளம் ஒன்று பாருங்க. இது இது வந்துட்டு மொரக்காக அந்த டேம். இது வந்துட்டு இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு முந்தினதை வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணினாங்க. அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர் இருக்க போக்கில் வந்துட்டு இந்த இடம் பாஸ் ஆகி அப்படி நிப்பாட்டினதை மைத்திரிபால சிறிசேன பிரசிடென்ட் இருக்க போல தான் வந்து இதை செஞ்சு முடித்தாங்க. ஓகே, இப்போ இதில் வாரதில் இடது பக்கமாக இருக்கிறது தான் வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட். ஓகே, இந்த இடத்துல தான் வந்துட்டு ஃபுல்லாக வியூ பாயிண்ட். நிறைய கச்சான், சோளம், அதே மாதிரி ஐஸ் அப்படி எல்லாமே இருக்குது. இதுதான் மொரக்காக அந்த டேம் இருக்கிற ஏரியா. இப்போ நான் வந்தோம் அந்த வழியாக, அந்த ஏரியா தான் டேம் இருக்குது. சரியா, அதாவது அணைக்கட்டு. இதுதான் ஃபுல்லாக வியூ பாயிண்ட். இப்போ இந்த இடத்துல இருந்து தான் நான் வந்துட்டு நாவுல நோக்கி போக போகிறோம். இந்த இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து சோளவன், அதே மாதிரி மாம்பழங்கள் எல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. මට එකක් දෙන්න කීයද එකක්?
එකක් අසුව.
හරි එකක් දෙන්න. உங்களுக்கு வேணுமா?
අපිට ඒ වගේ නෙමෙයි මෙහෙට අපිට වැඩි කියලා. මූ තංගොල කන්නේ බැරි බෑ.
ஓ, இந்த இடத்துல வந்தீங்கன்னா வந்து கச்சான், அதே மாதிரி சோளவன், அசுவாயின்னு சொல்ல வந்துட்டு சிங்கள மொழியில் வந்துட்டு எண்பது ரூபாய்க்கு சொல்லுவாங்க அசுவாயின்னு சொல்லி.
කාලා බලන්න.
ஆ
ඒක නම් ලොකු දෙයක් විතර ටිකක්. ඒක නිවැරදි. ආ
நல்லா வைக்கும், ஃப்ரெஷ்ஷாகி.
මේක අමු එක තම්බන්න තියෙන එක.
ஆ ஹேமது ஆ கச்சான் வந்துட்டு பச்சையாக இருக்குதாம், இன்னும் அதை அவிக்கலைன்னு சொல்கிறாங்க.
බැලපු එක මාමා ගාව තියෙනවා.
இது வந்துட்டு உண்மையில் நல்லா இருக்குது. உப்பெல்லாம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. சில இடங்களில் வந்துட்டு காஞ்சது வச்சிருப்பாங்க, நான் இது வந்துட்டு குவாலிட்டியாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல இருந்து நான் உள்ள நோக்கி பயணம் பண்ண போகிறோம். ஓகே, கண்டினியூ பண்ணோம் அப்படி ஜெனி. ஓகே பாருங்கள், இது வந்துட்டு சுட சுட ஆவி பறந்துட்டு இருக்குது இந்த சோளம் குலையில். டேஸ்ட் நல்லா இருக்குது. நிறைய இடங்கள் இப்படி கிடைக்கிறதில்ல. சில இடங்களில் வந்துட்டு காஞ்ச சோளம் கொண்டு வந்து தருவாங்க. இது வந்து நல்லா இருக்குது. இதுதான் அந்த ரோடு. இந்த ரோட்டில் நீங்கள் போகக்குள்ள வந்துட்டு ஃபுல்லாகவே நிறைய நாட்டு மரக்கறி வகைகளை வச்சுருப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி வெவமாலுன்னு சொல்லுவாங்க, குளத்து மீன் கொண்டாந்து ரோட்டோரத்தில் வச்சுட்டு விற்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து. அப்படியான இதெல்லாம் வந்துட்டு தேவையான டைமில் வாங்கி கொள்ள இல்லை இந்த ரோட்டில்.
ஆனால் ஒரே ஒரு குழப்பம் வந்துட்டு யானைகள் அதிகம் இந்த ரோட்டில், அது நைட்டில். ஆனால் வந்துட்டு ஹபன ரோடை விட இந்த ரோடு ஓகே. அந்த நாங்கள் வந்துட்டு குறிப்பிட்ட தூரத்துக்கு பார்த்து போகலாம். சின்ன டிஸ்டன்ஸில் தான் அந்த யானை வார குழப்பங்கள் இருக்குது. அதை நாங்கள் தாண்டி நம்பி சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் யானை குழப்பங்கள் இருக்குது. சீரியஸாக வேறு லெவல் இந்த ஃபீல்.
நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த இலங்கையில் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒளியியல் மாயன்னு சொல்லக்கூடிய இடத்தை தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். இந்த இடம் எப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு பள்ளத்தில் வந்துட்டு வாகனத்தை நிப்பாட்டி அந்த வாகனம் வந்துட்டு அந்த பள்ளத்துலேருந்து, அதாவது அது மேடு பக்கத்துக்கு வந்துட்டு இழுக்கப்படுறது தான் வந்துட்டு இந்த கிராவிட்டியால் ஏற்பட்ட சில விஷயங்கள் தான் இதெல்லாம். இப்போ இதில் வந்துட்டு தண்ணி போத்தல் ஒன்று வச்சு பார்த்தோம். அதுவும் வந்துட்டு அந்த பள்ளத்துலேருந்து உயரமான பக்கத்தை நோக்கி அது உருண்டு கொண்டு போய் போகுது. அதில் வந்து தண்ணி போத்தல் கிடைக்காததால் வந்து நான் ட்ரிங்க் கொண்டு, அதாவது ஒரு ஃபென்டா நினைக்கிறேன், அந்த ட்ரிங்க் கொண்டு எடுத்துகிட்டு போய் தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணினோம். இப்போ நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு போக போக வந்துட்டு ஃபாஸ்ட்டாக விட்டு போய்த்துட்டு இருக்குது. நான் நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணி பார்த்தேன். அது வந்துட்டு கண் மட்டத்துக்கு பார்க்குறது வந்துட்டு அது உயரமாக இருந்தாலும் அது ஒரு பள்ளமா. ஆனால் வந்துட்டு அது ஷோர் பண்ணல, கேமராக்கே விளங்குது உயரம் மாதிரி. அடுத்து வந்துட்டு எங்களுக்கு பார்வைக்கும் கண் மட்டத்துக்கு வந்துட்டு உயரமான பக்கத்தை நோக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு அது பல் பள்ளத்தாக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதை பற்றி நிறைய இப்போ தேடிட்டு இருக்கிறேன். எனக்கும் ஆசையாக இருக்குது இதை பற்றி தெரிஞ்சுக்கொள்றதுக்கு. கட்டாயம் வீடியோஸ் பார்த்து நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து இதே மாதிரி சேனலில் வந்துட்டு இருக்கு. Munshif vlogs சொல்லி சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, பாய்.